விஸ்வகர்மா என்பவர் பிறந்தது. அது வந்து விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்டது தான். இப்போ எங்கே பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா தேவலோகத்து சிற்பி விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்ட கடவுள்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு கடவுள் என்றால் இப்படி தான் இருக்குன்னு உருவாக்கினவர் எங்கள் விஸ்வகர்மாக்கள். அப்படின்னும் போது அது ஜாதியே இல்லை என்று அந்த அம்மா வாய் கூசாமல் சொல்லுது. இப்போ கோயிலில் மணி அடிக்கிறாங்க பிராமணர்கள், அவங்களையும் கொண்டு வந்து வேறு ஜாதி கூட சேர்த்துடலாமா? உங்கள் ஜாதி அந்த மாதிரி நீங்கள் பேசுவீங்களா? நீங்களும் பிராமணர் தான். உங்கள் ஜாதியை பேசினா அதுக்கு ஒரு நியாயம், எங்களை பேசினாக்கா அதுக்கு ஒரு நியாயம். தயவு செய்து மத்திய நிதியமைச்சர் இதை மனதில் கொண்டு உடனடியாக நீங்கள் கூறிய வார்த்தையை திரும்பி பெற வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் தமிழகம் முழுக்க நடத்துவோம் என்று கூறிக்கொண்டு, இந்த நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விஸ்வகர்மா மேலே ஒரு பற்று கொண்டவர். ஏன்னா அவருக்கு தெரியும், அவரே சும்மா இருக்கார். ஏன்னா இன்னைக்கு குஜராத்தில் விஸ்வகர்மாக்குன்னு பாலம் திறந்திருக்கிறார், விஸ்வகர்மா மக்களுக்குன்னு தேவையான இதெல்லாம் திறந்திருக்கிறார். ஆனாக்கா அப்படி இருந்த பாரத பிரதமர் கூட இன்னைக்கு அந்த அம்மா சொன்ன வார்த்தையை திரும்பி எந்த ஒரு இதுவும் சொல்லலை. அவருக்கும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். இதை நாங்கள் உடனடியாக இந்த வார்த்தையை திரும்ப பெறும் வரை நாங்கள் போராட்டம் நடத்துவோம் என்று கூறிக்கொள்கிறோம். ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா.